ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் பேச போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம பேசிக்கிட்டே சிஎஸ் ரேங்க் வந்து ப்ளே பண்ண போகிறோம். நான் வந்து எதுக்காக தெரியுமா அந்த இந்த கண்டென்ட் எதுக்காக ஓசரம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ சேனல் வந்து வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அதனால் நம்ம கேம் ப்ளே வந்து இனிமேல் வந்து அவ்வளோ போட போகிறதில்ல. நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ஓகேங்களா. நான் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம கேம் ப்ளேவும் போடுவோம், சிஎஸ் ரேங்கு தான் விளையாடி போடுவோம் எப்போவுமே. நான் பாத் நான் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கண்டென்ட் வந்து இப்போ நான் போட்டுட்ருந்தேன் பார்த்தீங்கன்னா, என்ன கண்டென்ட் போட்டிருந்தேன்னா, நான் வந்து சிஎஸ் ரேங்க் தான் ரொம்ப நாள் போட்டுட்ருந்தேன். அதான் வந்து நான் வந்து சிஎஸ் ரேங்க் கண்டென்ட்டு தான் நான் வந்து போட்டுட்ருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா, சிஎஸ் ரேங்க் ஹீரோய்க்கு லாபியில் எப்படி கேம் ப்ளே பண்ணுறாங்க பிளேயரு, மாஸ்டர் லாபியில் எப்படி கேம் ப்ளே பண்ணுறாங்க, அதோ போல் அதோ போல் எலைட் மாஸ்டர் லாபியில் எப்படி ப்ளே பண்ணுறாங்க, இந்தமாரி வீடியோ தான் நம்ம வந்து சிஎஸ் ரேங்க் தான் அதிகமாக நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ஓகேங்களா. என்ன முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களோட கேம் ப்ளே தான் நான் வந்து போட போகிறேன், ஓகேங்களா. உங்களோட கேம் ப்ளேனால் நான் வந்து subscriber game play subscriber game play தான் நான் அப்போ வந்து நான் போட போகிறேன். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலில் வந்து உங்கள் கேம் ப்ளே வந்து நான் போட போகிறேன். நான் எதுக்காக அந்த முடிவு எடுத்திருக்கேன்னா, எனக்கு வந்து இப்போ அவ்வளோ கேம் விளாட இன்ட்ரெஸ்ட் இல்லை. சிஎஸ் ரேங்க் வந்து அவ்வளோ விளாட வந்து பிடிக்கல. வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல மொபைல் பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை நினச்சி தான் நான் இப்போ வாழ்ந்துகிட்ருக்கேன். அதனால் நிறைய பேர் திட்டுறாங்க, கேம்லாம் எதுக்குப்பா நல்லா பொழைப்ப பாரு அப்படின்னு. அதுக்கோசரம் தான் அதுக்கோசரம் நான் அவங்களுக்கோசரம் நான் திட்டி ஒன்றும் அவ்வளோ பெரிய சா நான் கேம்லாம் விளாடுவேன், ஓகேங்களா. மாஸ்டராக அடிப்பேன், கிராண்ட் மாஸ்டராக அடிப்பேன். ஆனால் எப்போ ஒரு டைம் தான் அது வந்து விளையாடுவோம், ஓகேங்களா. கண்டிப்பாக நான் கிராண்ட் மாஸ்டர் வந்து அடிப்பேன். ஃப்யூச்சரில் வந்து நான் இப்போ கேமுக்குள்ளே வரணுன்னா, கிட்டத்தட்ட ஃபார்முக்கு வரணுன்னா இன்னும் ஒரு எட்டு வருஷம் ஆகலாம், நாலு வருஷம் ஆகலாம். ஏன்னா நான் வந்து வே வேலைக்கு போகணும், அதுக்கோசரம் தான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து நாம் வந்து சிஎஸ் ரேங்க் வந்து ஹீரோய்க்கு மாஸ்டர் இது மட்டும் தான் நம்ம இப்போ வந்து அடிக்க போகிறோம். எலைட் மாஸ்டர்லாம் அடிக்க மாட்டோம். நான் வந்து ச முன்னாடியே சொல்லியிருப்பேன், சிஎஸ் ரேங்க் கண்டென்ட் வந்து போட்டிருப்பேன். அதனால் அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து சண்டே ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ ரூம் மேட்ச் நடத்த போகிறேன், ஓகேங்களா. நான் வந்து ஸ்பெக்டோட் நான் வந்து ஸ்பெக்டோட் பண்ணுவேன்.
நான் வந்து ஸ்பெக்டேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ரூம் மேட்ச் வந்து இந்தமாரி பேக்ரவுண்டை வந்து ஒன் எஸ் ஒன் மேட்ச் தான் நடத்துவேன். அதாவது பார்த்தீங்கன்னா one one S one one tap challenge நடத்துவேன். அது வந்து ஜெயிக்கிறவங்க பேரை நான் யூடியூப்பில் வெளியே தெரியப்படுத்துவேன். இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயும் யார் இவர் தான் வெற்றி பெற்றிருக்காருன்னு கிவ்அவே வந்து கொடுப்பேன். கொடுப்பேன். கிவ்அவே வந்து கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து அவ்வளோ வசதி இல்லை, ஓகேங்களா? என்கிட்ட வந்து ஒரு அக்கௌண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, ஜிபே இல்லை. அதனால் நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணேன் எல்லாத்தையும். கிவ்அவே வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நம்ம கொடுப்போம். அது வரலையும் நான் சேனல் வந்து விட்டு போக மாட்டேன், ஓகேங்களா? க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் யூடியூப் சேனலும் கேமும் மட்டும் விட மாட்டேன். கண்டிப்பாக கடைசி வரலையும் ரன் பண்ணி கொண்டு போவேன். நான் வந்து இப்போ இதை வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து SUNDAY அன்றைக்கி வந்து கேமுக்குள்ளே வந்து வந்துடுங்க. கரெக்டாக வந்து SUNDAY அன்றைக்கி வந்து one is one match one tap challenge தான் நடக்கும். நல்லா விளையாடுற பிளேயர் வந்து கண்டு கண்டிப்பாக வந்துடுங்க. ஒரு மேட்ச் பார்த்துடலாம், யார் நல்லா விளையாடுறீங்க பார்த்துருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து இப்போ சிஎஸ் ரேங்க் வந்து மாஸ்டர் வந்து அடிச்சிட்டோம். பன்னெண்டாவது சீசனாக நம்ம வந்து மாஸ்டர் வந்து அடிச்சிருக்கோம். நம்ம வந்து இன்னி வரலையும் கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணவே இல்லை. ஆனால் கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் கூடலாம் விளையாடி இருக்கோம், நல்லா நல்லா விளையாடி இருக்கோம், நல்லா பண்ணியிருக்கோம். ஆனால் நாம் வந்து இன்னும் கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணலை. கண்டிப்பாக அதுவும் ஒரு காலத்தில் அடிப்போம், ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களோட கேம் ப்ளே தான் SUNDAY ஆனால் வந்து லாங் வீடியோ போடுவேன். லாங் வீடியோவாக போடுவேன். உங்களோட கேம் ப்ளே வந்து ரூம் மேட்ச் கேம் ப்ளே வந்து லாங் வீடியோ போடுவேன், ஓகேங்களா? போ போடுறவங்க போ நல் நல்லா விளையாடுறவங்க வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து தெரியப்படுத்துவேன். உங்களுக்கே வந்து நிறையா ஆசைலாம் இருக்கும், யூடியூப்பில் நாம் வந்து வரணும், நம்ம பேர்லாம் வெளியே தெரிய வரணும், அந்தமாரி கனவு ஆசை அந்தமாரி இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து மறக்காமல் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுங்க. மேலே வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் எடுக்கும் இருக்கும், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். தமிழ் பிளேயராக இருக்கணும், ஓகேங்களா? தமிழ் பிளேயராக இருக்கணும், நல்லா விளையாட தெரிஞ்சிருக்கணும் ரூம் மேட்ச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம் மேட்ச்சு இந்த மாதிரி சிஎஸ் ரேங்க் தான் நான் வந்து சர்வீஸில் இருக்கேன், ஓகேங்களா? அது வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து விளையாடுவேன். சிஎஸ் ரேங்க் வந்து நான் சொல்கிறேன்ல, ஹீரோய்க்கு லா ஹீரோய்க்கு மாஸ்டர், இதுக்கு மேலே நான் விளையாடுறதா இல்லை. நான் வந்து இப்போ வந்து ரேங்க் புஷ் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ரேங்க் மேட்ச் வந்து அதில் ஒரு பத்து சீசன் வந்து மாஸ்டர் அடிக்க போகிறேன். ஏன்னா இதில் மாஸ்டர் வந்து பன்னெண்டு சீசன் அடிச்சிட்டேன், ஓகேங்களா? இது வந்து கிராண்ட் மாஸ்டர் அடிக்கிற மாரி என்கிட்ட வந்து இப்போ மெயினாக என்னென்னா என்கிட்ட ஒரு நல்ல ஸ்குவாட் இல்லை, ஓகேங்களா? நல்ல மொபைல் இல்லை. அதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த முடிவு இந்த முடிவு வந்து எடுத்திருக்கேன், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் ஃப்யூச்சர்னு சொல்ல முடியாது, அது வந்து நான் கேம் விட்டே போ போக போகிறதில்ல.
ஒரு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல மொபைல், பிசி எல்லாமே வாங்கி நான் வந்து கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்லாம் போடுறேன். நிறையா டோர்னமெண்ட்லாம் விளையாடி போடுறேன், ஓகேங்களா? அது வரலையும் நம்ம டச்சிலாம் டச்சில் தான் இருப்பேன், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டச்சில் இருப்பேன். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். அதே போல் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்டுக்கெலாம் நீங்கள் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கலாம். என் பேர்லாம் யூடியூப்பில் வெளியே தெரிய வருது அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கேன். உங்களோட கேம் ப்ளே வந்து நான் போட போகிறேன். அதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கோசரம் தான் அந்த கண்டென்ட், ஓகேங்களா? அதுக்கோசரம் தான் நான் போட்டிருக்கேன் இந்த கண்டென்ட் வந்து. அதுதான். அதே போல் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம், அதாவது ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் இருக்கும். இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜு, ஸ்கூல்ஸ்லாம் நிறையா லீவ் இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பத்து நாள் லீவு, அப்புறம் நியூ இயர் வரும், கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ்லாம் செமஸ்டர் எக்ஸாம்லாம் நடந்திருக்கும். அவங்களுக்கெலாம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவங்களாம் நல்லபடியாக எழுதியிருப்பீங்க. நிறைய நல்லா மா மார்க்கு வாங்க முடியுமா முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அரியர் யாரும் வைக்காதுங்க. முடி முடிஞ்ச அளவுக்கு அரியர் யாரும் வைக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து பல அரியர் வந்து வச்சுருந்தேன், ஓகேங்களா? என்னை பொறுத்தவரையிலையும் நான் வந்து டிப்ளமோ சிவில் படிக்கிறேன். நான் வந்து அரியர்லாம் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு. கண்டிப்பாக நான் வந்து ஒரு வேலைக்கு போவேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து அரியர் யாரும் வைக்காதீங்க. நல்லா படிங்க. நல்லா என்னை பொறுத்தவரை நல்லா படிங்க, ஓகேங்களா? படிப்பு தான் வாழ்க்கை. கேமுலலாம் விளையாடி ஒன்றும் சாதிக்க முடியாது. கேமில் வந்து வெறும் வெறும் பேர் புகழ், அவ்வளோதான். பேர் புகழ் அவார்டு இது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். கேமுலலாம் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா படிங்க. நல்லா படித்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டாவே போதும். அதுக்கடுத்து தானாகவே எல்லாம் வந்து அமையும், ஓகேங்களா? எல்லாமே தானாக அமையும்னா பாய்ஸ்க்கு வந்து அதாவது பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறது அந்தமாரி விஷயம்லாம் இப்போயே உங்களுக்கு தோணும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஸ்கில்லுமே. இப்போ உங்களுக்கு எல்லாமே தோணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு போயிட்டால் உங்கள் லவ் பண்ணுற பொண்ணே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைப்பாங்க. வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். அதுக்காக அதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.